சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கலம் பொங்க சச்சரவின்றி மனம் இச்சகம் வாழ இந்நருள் தாத்தா ஓம் சனி பகவானே போற்றி போற்றி ஓம் சனி பகவானே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உனது வாழ்வில் ஒளியேற்ற சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் கேள் என் என் தங்கமே இன்று உனக்கு விருப்பமான ஒரு விஷயம் போகின்றது தங்கமே நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வேண்டிய ஒரு கோரிக்கையும் உனக்கு முக்கியமான ஆசை போன்றும் இன்று நிறைவேறப் போகின்றது பா என்னுடைய வாழ்க்கை மிகவும் விரக்தியில் உள்ளது நான் எப்பொழுதும் சோர்ந்து போய் உள்ளேன் நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் ஆனால் ஏதாவது ஒரு எண்ணங்கள் என் மனதில் சூழ்ந்து என்னை மகிழ்ச்சியாக இருக்க விடாமல் தடுத்துக்கொண்டே இருக்கின்றது நானும் மற்றவர்கள் மாதிரி அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டு அனைவரிடத்திலும் அன்பாகவும் மகிழ்ச்சியுடனும் பேச வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன் ஆனால் என்னால் அவ்வாறு இருக்க முடியவில்லை ஏதாவது சில எண்ணங்கள் என் மனதை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கின்றது புது புது பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் என்னை சூழ்ந்து என்னை நிம்மதியாக இருக்க விடாமல் பாடாய் படுத்துகின்றது இதற்கெல்லாம் எப்படி அப்பா தீர்வு காண்பேன் என்று புலம்பிக்கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே உனக்கென நன்மை செய்யத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் உனக்கு இவ்வளவு கஷ்டம் ஏற்பட்ட பொழுதிலும் நீ என்னை ஒரு கூட மறக்கவில்லை எப்பொழுதும் என் அப்பா என்னை எப்படியாவது இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தாய் அல்லவா உன்னுடைய நம்பிக்கை நிறைவேறும் அதிர்ஷ்டமான நாள் இன்றுதான் உன் வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்படப் போகின்றது அது நல்ல மாற்றமாக இருக்க போகின்றது இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையை நீ நன்றாக கவனி நம்பிக்கையுடன் நீ என்னிடம் மீண்டும் பிரார்த்தனை செய் இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக நீ இருக்க போகின்றாய் உன் வாழ்வில் இனி வசந்தம் வீச போகின்றது ஒரு நல்ல திருப்பம் ஏற்படவிருக்கின்றது வறுமையில் பிறந்தவன் தனக்கென்று வாழ மாட்டான் வருமானம் பெற்றவன் தன் கால்களில் நிற்க மாட்டான் இல்லாதவன் இறைவனாவான் இருப்பவன் இருந்தும் இல்லாதவனாவான் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக இவ்வளவு பயம் எதையும் தாங்கும் இதையும் இருந்தால் போதும் உன்னுள் இருக்கும் கனவுகள் அனைத்துமே நிறைவேறும் பொறுமையோடு காத்திரு உனக்கு சர்வ நிச்சயமாய் நல்லது நடந்தே தீரும் ஆசை ஒருவனை அழிக்கும் குணம் கொண்டது ஆனால் மாறாக நாம் மற்றவரின் மேல் செலுத்தும் அன்பு அவர்களை வளர்க்கும் குணம் கொண்டது எனவே நீ எப்பொழுதுமே மற்றவர்களை வளர்க்கும் குணம் உடையவராக இருக்க வேண்டும் தேவையற்ற ஆசைகளால் துன்பம் வறுமை தவிர நன்மை விளையாது எனவே உன் மனதை அங்கும் இங்கும் அலைபாய விடாமல் ஒரு நிலைப்படுத்து என்னையே முழுமையாக கவனி என் மீது உன் மனதை வை நிச்சயம் உனக்கான நல்லது நடந்தே தீரும் அடுத்தவர் செயல்களை உன்னுடன் ஒப்பிடுகின்றாய் ஒன்றை நீ புரிந்து கொள்ளவே இல்லை எல்லோருக்கும் ஒரே திறமை இருக்காது ஆனால் எல்லோருக்குள்ளும் ஒரு திறமை நிச்சயம் இருக்கும் உனக்குள் என்ன திறமை இருக்கின்றது என்பதை ஆராய்ந்து பார்த்தங்கமே அதற்கான வழிகளில் நீ சென்றால் உலக வாழ்க்கை நிச்சயம் உன் கையில இருக்கும் எதற்காகவும் பயப்படாதே தங்கமே என் கருணை பார்வை உன் மீது பட்ட பிறகு உன் வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும் என்னிடம் நீ அடைந்து விடு உன் வாழ்வில் என்றுமே பஞ்சம் வராது உனக்கான அழகிய வாழ்க்கை ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது உனக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் நன்றாக கேள் தினமும் நீ சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு நாளுக்கு ஒரு வேளையாவது ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உன்னால் முடிந்த உணவளி அது உன் குடும்பத்தையும் உன் குலத்தையும் உன்னையும் காக்க நான் உனக்கு தரும் செய்தியை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக உறங்க தங்குமே நாளை விடியலில் ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறுவாய் நாளை உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கவுள்ளது தேடி வந்த பொறுமையாகவும் கவனமாகவும் நீ ஒரு விஷயத்திற்காக நீண்ட நாட்களாக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா என்று உன் மனதை நாள்தோறும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் என் மீது முழுமையாக நம்பிக்கையும் நீ வைத்துள்ளாய் இருந்தும் உன்னுள் பல சந்தேகங்கள் நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நான் இல்லை என்று கூறவில்லை தங்கமே இருந்தாலும் அந்த விஷயம் உனக்கு எவ்வளவு முக்கியமானதாக இருந்தால் என் மீதே உன் மனது சந்தேகப்படும் என்னை தாண்டி அந்த விஷயம் உனக்கு மிகவும் முக்கியமாக இருப்பதால் தான் நடக்குமா நடக்காதா கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பம் உன்னுள் இருக்கின்றது அந்த விஷயத்தை எண்ணி ஒவ்வொரு நாளும் நீ அழுது கொண்டிருக்கின்றாய் தங்கமே ஒரு நாள் கூட கண்ணீர் வடிக்காமல் உன் கண்கள் இரவில் மூடுவதில்லை நிம்மதியாக நித்திரை கொள்வதும் இல்லை உணவு கூட சரியாக உள்ளே இறங்குவதில்லை அந்த அளவிற்கு உன் மனம் பாதிக்கப்பட்டுள்ளது உன் மனதில் வலிகள் நிறைந்துள்ளது கவலை கொள்ளாதே தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த அந்த விஷயம் உன்னை தேடி வரப் போகின்றது இந்த சூழலில் அது சாத்தியமா அப்பா என்று என்னை கேட்காதே தங்கமே அனைத்தையும் என் பிள்ளைக்காக எந்த சூழலை வேண்டுமானால் சாதகமாக மாற்றிக் கொடுக்கும் சக்தி வாய்ந்தவன் நான் நான் அனைத்தையும் நான் அனைத்தையும் அரங்கேற்ற தயாராக இருக்கின்றேன் நீயே எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத எதிர்பாராத கைகளில் நான் ஒப்படைப்பேன் உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகப் போவதில்லை தங்கமே உனக்கு என்ன தேவையோ உனக்கு எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ அதை நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்க போகின்றேன் உன்னுடைய பக்தி மிகவும் தூய்மையானது தங்கமே உன்னுடைய அன்பு மிகவும் பரிசுத்தமானது இனிமேல் உன்னை நான் சோதிக்க மாட்டேன் தங்கமே உனக்கு வேண்டியதை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன் உனக்கென அப்பா நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையான நீ அழலாமா தங்கமே அழவே கூடாது உன்னுடைய கண்களில் ஆனந்த கண்ணீரை மட்டுமே நான் காண விரும்புகின்றேன் அவஸ்தைப்பட்டு உன் மனம் வேதனைப்பட்டு, அவஸ்தைப்பட்டு உன்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை நான் சற்றும் விரும்பவில்லை இனி அது மாதிரியான வாழ்க்கையில் நடக்காமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன் தங்கமே உன்னுடைய கண்ணீரை துடைக்கவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் உனக்கு தேவையான விஷயத்தை உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன் என்னை சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்கும் உன்னை நான் எங்கனம் கைவிடுவேன் தங்கமே உன்னை நான் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் கண் இமை போல உன்னை இனி நான் கனப்பொழுதிலும் கலங்க விடாமல் பாதுகாப்பேன் தங்கமே நீ எனக்கு ஏற்றும் ஒவ்வொரு விளக்கிற்கும் நான் கடமைப்பட்டுள்ளேன் தங்கமே தைரியமாக இரு நிம்மதியாக உறக்கம் கொள் தங்கமே உன்னை வழி நடத்தும் ஆசான் நான் உனக்கு இனி நல்லதையே நான் நடக்க செய்வேன் நான் இருக்கிறேன் கவலைப்படாதே தங்கமே தைரியமாக இரு இனி நல்லதே உனக்கு நடக்கும் ஓம் சனி பகவானே போற்றி போற்றி ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி